அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருள்மிகு பண்ணாரியம்மன் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பண்ணாரியம்மன் திருக்கோயில் தினமும் காலை 5 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. இரவு 9 மணிக்கு நடை திருக்காப்பிடப்படுகிறது. காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரைக்குமே பக்தர்கள் வந்து தொடர்ந்து தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. திருவிழா காலங்களில் இந்த நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. காலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் காலசந்தி பூஜை நடைபெறுகிறது. மதியம் 11:30 மணி முதல் 12 மணிக்குள் உச்சிக்கால பூஜையும், மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் சாயரட்சை பூஜையும் நடைபெறுகிறது. இரவு 8:30 மணி முதல் 9 மணிக்குள் அர்த்தஜாம பூஜையும் நடைபெறுகிறது. பண்ணாரியம்மன் திருக்கோயில்ல பங்குனி மாதம் நடக்கக்கூடிய குண்டம் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. வருடா வருடம் நடக்கக்கூடிய குண்டம் திருவிழாவிற்கான தேதிகளை பற்றின தகவலும் நம்ம சேனல்ல பதிவிடப்படும். அது மட்டும் இல்லாம அறுபடை வீடுகள் முருகன் கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவலும் நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதையும் நீங்க பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.